Hello dear Mondies.
பயங்கரமான சினிமா பார்க்க போறோம்.
Let Zeppelin பாட்டை போட்டு அப்படி வருவாரா?
ஆமா.
என்னதான் நாம வடக்கன் தெற்கன்னு நம்மள நம்மளே பிரிச்சுக்கிட்டாலும் இந்தியா விட்டு வெளில போனா நம்ம எல்லாருமே Indians தான்.
எப்போ
இன்னமும் நம்ம தமிழ்நாட்டுல எப்படி நெத்தியில சந்தனம், கையில கலர் கலரா கயிறு, இலை இவன் நம்ம ஆளுதாம்ல,
அவனை பார்த்தா நம்ம ஜாதிகாரமா தெரியறாம்ல.
என்ன சொல்றீங்க அண்ணாச்சி?
பேசும்போது காதை அடிச்சு பாத்தியாலே.
இப்படி எப்படி நம்ம சொல்லிட்டு திரியிறோமோ அதே இந்தியா விட்டு வெளில போனோம்னா
அவன் இந்த ஊர் எல்லை தாண்டறதுக்குள்ள அவனை வளைச்சு பிடிக்கிறான். விட்டுறாதீங்கடா.
எங்க போனாலும் இந்தியன்ஸை காரி துப்பி துரத்துறாங்க மக்களே. இதுக்கெல்லாம் யாரா காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற யாரு, நம்ம தான்.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற?
இன்ஸ்டால இருக்கக்கூடிய ஒரு ஒரு வீடியோவும் பார்க்கும் போது ஒரு இந்தியனா மனசு அவ்வளோ வலிக்குது மக்களே. அந்த வலியை எனக்குள்ளே நான் வச்சுக்க விரும்பல, அதான் கொட்டி தீத்தரலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஒன் பை ஒன்னா நம்ம ஆளுங்க பண்ண சம்பவத்தை பார்ப்போம் வாங்க.
அது சம்பவம்ல சரித்திரம்.
முதல்ல பார்க்க போற வீடியோ என்னன்னா, இந்தியாவுல பொதுவா டூரிஸ்டுங்க வர்றதே பெருசு. ஏன்னா நம்ம சேஃபஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸ்ல நம்ம கிடையவே கிடையாது. அதனையும் மீறி சில டூரிஸ்ட் வந்தாங்க அப்படின்னா என்ன தெரியுமா நடக்கும்? இந்த வீடியோல இருக்கிற மாதிரிதான்.
And he followed me from that end of the street to this end. I don't know why, but this dude's been following us. Is it still scary?
அதாவது மக்களே, இந்த கிழட்டு பையன் என்ன பண்றான்னா, ஏதோ ஒரு டூரிஸ்ட் பொம்பளை வந்திருக்குங்க. பக்கத்து தெருமுக்குலேருந்து இந்த பொம்பளை நிக்கிற தெருமுக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கான் இந்த கிழட்டு பையன். இவனை என்ன பண்ணலாம்
சார்? இவனை என்ன என்ன பண்ண சார்?
I mean, we've been stood here for ten minutes so far. It's four fifty right now. five oh three. Still stood here. Imagine if I was on my own. It's a little bit scary, isn't it? Like, earlier there was another guy on the scooter just like roaming around.
என்னடா சிரிக்கிற மக்களே, அரை மணி நேரமா அந்த பொம்பளை அங்கேயே தான் நின்றுருக்கு, போவானாங்கிறான்.
Thank God the taxi's here. Still there, still there.
அட பாவத்தை, அந்த பொண்ணு ஆட்டோ புடிச்சு தெரிச்சு ஓடுது, அப்பயும் அங்கேயே தான் நிக்கிறான். இத பார்த்ததுக்கே இந்தியாவோட மானம் காத்துல பறக்குதே நீங்க நினைச்சிருப்பீங்க. இனிமே வரப்போற சம்பவம் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரத்த கொதிப்பே வந்துரும். மாட்டு சர்பத்து குடிச்சிருக்கீங்களா?
என்னடா பண்ற? குடிக்கிற, உடம்புல தெளிச்சுக்கிற, எப்படா இதெல்லாம் பண்ணிட்டு பப்ளிக் பிளேஸ்ல போறீங்க? சரி, உன் இஷ்டம், குடிக்கிறியா குடிச்சு தொலை, நோய் வந்து செத்து தொலை. அதை ஏன்டா வீடியோ எடுத்து வர போடுற? ஏன்டா கல்ச்சாலா போறவங்களா? கோடிக்கணக்கான பேர் அந்த வீடியோவை பார்த்துட்டு கழுவி கழுவி ஊத்தி இருக்கான். இந்தியாவை வேர்ல்டு மேப்ல இருந்து டெலிட் பண்ணுங்கெல்லாம் போட்டிருக்கான். மக்களே, இது என்னமோ பெரும்பாலும் வடக்குல தான் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அசிங்கப்படுறது என்னமோ நம்ம எல்லாரும் சேர்ந்துதான். இது கூட பரவாயில்ல, நம்ம வடக்கு பிரதர்ஸ் லண்டன்ல ஒரு சம்பவம் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது மக்களே, நம்ம சின்ன குழந்தையா இருக்கும் போது நம்ம ஏதாச்சும் சின்ன தப்பு பண்ணோம்னா நம்ம அம்மா அப்பா கண்டிப்பாங்க. அது மாதிரி இவங்க உள்ளூர்ல இது மாதிரி நார வேலையை பண்ணிட்டு இருக்கும் போதே சூத்தா மட்டையில ரெண்டு அடியை போட்டிருந்தோம்னா இது மாதிரி வெளிநாட்டுல போய் நம்மள அசிங்கப்படுத்துவாங்களா? என்னடா லண்டன்ல போய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? அவனுங்களே ராசிசம்லாம் விட்டுட்டு இப்பதான்டா திருந்தி ஏதோ இருக்காங்க. நீங்க போய் அங்க போய் சோ
நானே வெறுப்பு மயில சுத்திட்டு இருக்கேன், வந்துட்டான். பால்.
வேலை பார்க்க போறீங்கன்னா, ஊரு சுத்தி பார்க்க போறீங்கன்னா அந்த வேலையை மட்டும் பாருங்க பிரதர். உள்ளூர்ல தான் நம்மளை கழுவி கழுவி ஊத்துறாங்க, வெளியூர்லயும் இந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு திரியுறீங்களே, என்னன்றா உங்களை சொல்றது. அடுத்த சம்பவத்துக்கு வந்தோம்னா, இப்ப நம்ம தியேட்டர்ல படம் பார்க்க போறோம். அங்க நம்ம பிடிச்ச ஹீரோவோட படம் எஃப்டிஎஃப்எஸ், அதாவது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குறோம். அங்க போய் சீட்டை கிழிக்கிறோம், குப்பையை அள்ளி போடுறோம், சீட்டிலே துப்பிக்கிட்டு அது மேலேயே உக்காடுறோம். இதே வேலையை வெளிநாட்டுல போய் பண்ணலாமா? எல்லாரும் நம்ம தியேட்டர் ஓனர்ஸ் மாதிரியே இருப்பாங்களா? அப்படிப்பட்ட ஒரு கிறுக்குத்தனமான வேலையை தான் இந்த கிறுக்கு கம்யூனிட்டிங்க பார்த்து வச்சிருக்குங்க.
That is basic sense, like just come watch nice movie and go home.
His heart is
What is this, seriously?
Everybody watch in a different way.
நம்ம ஆளுங்க ஒரு பத்து பேர் டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போயிட்டு ஒரே குப்பையா போட்டு வச்சிருக்காங்க. அவனுங்க உடனே பதறி போய் யாரா அவனுங்க மாட்டு மூத்திரம் குடுக்கிற பயலுக போல அப்படின்னு சொல்லி தியேட்டருக்காரங்களா பதறி போய் என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு படத்தையே நடுவுல பாஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தா ஒரே குப்பை.
நல்ல வேளை நான் அதை விதிக்கல.
So I think you told
No, no, no.
No, but this is not human
You
me before.
way though.
don't you don't
This is not human way.
If you put a note outside, we don't do that.
No, it's basic sense.
There is a note outside. There's multiple notes that say you shouldn't be throwing this.
It's a different sense. Everybody uses different sense.
So, so basically you're telling me you don't have no common sense.
Different sense.
No, yeah, if you told me before, you would have note in
No, tell what the note says as well. You should have asked us, look, look, we came here, we have got confetti, we want to throw it. Should we do it or not? Did you ask us?
We will definitely ask next time.
Yeah, ask next time, alright, because we have to clean it. Next time.
But this is not funny, seriously.
Understand?
You guys are all like educated people, so you can't have You guys increase the sound. There is no sound in the
At least ஒரு சாதாரண ஸ்டாஃபுங்க அந்த தேட்டர்ல, அவனே நாக்க புடுங்க மாதிரி கேட்டுட்டு இருக்கான். நீங்கெல்லாம் எஜுகேட்டட் பர்சன் தானடா, யாரா நீங்கெல்லாம், எங்கேந்திரா வந்திருக்கீங்கன்ட்டு. ஆக்சுவலா இந்த படம் என்னமோ தெலுங்கு ஆடியன்ஸ் பார்த்த படம் தான். ஹரிஹர வீர மல்லு படத்துடைய பேரு. அதுவே ஒரு மாட்டு மூத்திரம் பயலுக பாக்குற படம்னு வச்சுக்கோங்களேன். அதுவே ஒரு தற்குறி படம். அந்த படத்தை தேட்டர்ல உட்காந்து பார்த்தவங்களும் கிட்டத்தட்ட அந்த மைண்ட் செட்ல தான் இருப்பாங்க. இருந்தாலும் மக்களே, இது என்னமோ தெலுங்கு ஆடியன்ஸ் தான் பண்ணது. ஆனா எங்கேயாச்சும் தெலுங்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருக்காங்கல்ல, கொட்டை எழுத்துல போட்டிருக்கான் இந்தியன் மூவி இந்தியன் ஆடியன்ஸ்னு. இப்ப கெட்ட பேர் யாருக்கு? நீங்களும் போன இடத்துல பொழப்ப பார்க்க மாட்டீங்க, எங்களையும் நிம்மதியா வாழ விட மாட்டீங்க. ஏன் ப்ரோ?
What bro? ஏன் ப்ரோ? Why bro?
இந்த சம்பவம் மட்டும் இல்ல, இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்கு.
லண்டன்ல கூலி படம் ரிலீஸ் ஆயிருச்சுங்க. வந்து பார்க்கும் போது சுத்தி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் அங்கே பாருங்க, ஃபுல்லாக போலீஸ் நிற்கிறாங்க. ஏன் கூலி படத்துக்காண்டி போலீஸ் வந்து நைட்டு ஒரு மணிக்கு நிற்கிறாங்க அப்படின்னா, இந்த இடத்த பாருங்களேன், ஃபுல்லாக எல்லா பக்கமும் தேங்காய் செதற விட்டுருக்காங்க. இதை தான் செதற விடுறது அப்படின்றது. சைடில் பாருங்க, ஃபுல்லாக பீர் பாட்டிலு, என்னென்ன அட்டூழியம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா இல்லையா? அது மட்டும் இல்லைங்க, இவங்க இங்கே வேற என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. கேக்கு வெட்டி எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க. லண்டன்ல இப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு நீங்க வந்து ஒரு சிலர் இந்நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இது ஆக்சுவலாக நம்ம பசங்க இது பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி மட்டும் நினச்சிடாதீங்க. இது யாரோட படத்துக்காண்டி அப்படின்னா இந்த நிற்கிறார் பாருங்க. ஆ அதாவது கூலி படம் ரிலீஸ் ஆகும்போது இவர் படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதை பற்றின கருத்தை மறக்காமல் எங்களுக்கு ஒரு கமெண்ட்ல போட்டுருங்க.
ப்ரோ என்னமோ நம்ம பசங்க இல்ல அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாப்ல. நம்ம பசங்க இல்லதான், ஆனா அவன் என்ன சொல்லுவான், இந்தியன்ஸ் தான் சொல்லுவான். வெளிநாட்டுல இவ்வளவு கலெக்ஷன் ஆயிருக்கு, இவ்வளவு பாக்ஸ் ஆபீஸ் வந்திருக்குன்னு சொல்ற நம்ம தான் இந்த கேவலமான வேலையும் பார்த்துட்டு தெரியும் வெளிநாட்டுல. நாளை பின்ன அவன் நம்ம படத்தை போடுவானா? அப்படியே போட்டாலும் செலிப்ரேட் பண்றதுக்கு பர்மிஷன் கொடுப்பானா? சரி, ஃபேன்ஸ்னா அப்படிதான்ப்பா, ஏதோ முன்ன பின்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அடுத்து வரக்கூடிய வீடியோ பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல எப்படி குப்பையெல்லாம் ரோட்ல அப்படியே தூக்கி வீசிடுறோமோ அது மாதிரி கனடால ஒரு கும்பல் பண்ணிருக்கு.
Sometimes people wonder why some parts in the world look the way they do. Well, this is a big part of it. I think anyone tro- seen dumping rubbish should be immediately deported. No questions asked, no apologies, citizenship revoked, and back to their home country. To treat the countryside like that, uh, It's a sin.
அவனுங்க எந்த அளவுக்கு கொதிச்சு போயிருக்காங்கன்னா, தயவு செஞ்சு இந்தியன்ஸோட சிட்டிசன்ஷிப் எல்லாம் ரிவோக் பண்ணிருங்க, அவனுங்க ஊருக்கே அனுப்பி விட்டுருங்கன்னு போட்டிருக்காங்க. ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கே இங்க வேலை இல்லை. இவனுங்க என்னடானா ரோட்டோரத்துல அசால்ட்டா குப்பை, கனடாவில் குப்பை தொட்டியாடா இல்ல. அதுவும் கமெண்ட் செக்ஷன்லாம் பார்க்கணுமே, ரொம்ப ரொம்ப மட்டமா நம்மளை போட்டு திட்டி தீர்த்துட்டாங்க. அஸ் இந்தியானா நானே வெக்கப்படுறேன், இந்த மாதிரி விஷயம்லாம் அன்அக்செப்டபிள்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. இன்னொருத்தர் நம்ம ஆளு போட்டிருக்காரு, அஸ் இந்தியானா நான் சாரி கேட்டுக்கிறேன் ப்ரோ, ரியலி சாரி. பாவம் அந்த ஆளு பஞ்சம் பொழைக்க போயிருப்பான் போல அந்த ஊருக்கு, அவன் பதறி போயிட்டான். மேற்கொண்டு நான்லாம் கமாண்டை படிக்க விரும்பல, ரொம்ப மோசமா திட்டிருக்கானுங்க.
என்ன?
சரி, வெளிநாட்டுல தான் இந்த மாதிரி ஒரு அட்டகாசம் பண்றாங்க அப்படின்னா, உள்ளூர்ல வர பொம்பளை பிள்ளைகளையும் செல்ஃபிங்கிற பேர்ல சில பேர் அபியூஸ் பண்ணிருக்கான் பாருங்க, வெறியாகுது.
तुम देखते रहना कितने लोग आते जाएंगे। जस्ट उस लड़की ने अपने ड्रेस उतारी और बिकनी में आई है तो फोटोज़ देखना, नंबर ऑफ फोटोज़ बढ़ते जाएंगे। पता नहीं हमारे Indians को क्या क्रेज़ है, बट सबसे इंसल्टिंग बात यह है कि हाँ चलो तुम फोटो खींच रहे हो अच्छी बात है, बट उसकी फैमिली पूरी है, एक मेल भी है, एक बच्ची भी है उसके साथ, आप खींचो फोटो।
ஒரு லேடி ஒன்று பீச்சில் குளிச்சிட்டு இருக்கு, அதை கூப்பிட்டு வச்சு வீடியோ போட்டோ எடுக்கிறாங்களாம், செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. இதுல என்ன பெருமைன்னு தெரியல எனக்கு. அந்த பொண்ணோட ஃபேமிலியும் இருக்கு பக்கத்துல, புருஷன் இருக்கானா, சின்ன குழந்தை இருக்கு பக்கத்துல. இதுவே வெளிநாட்டுக்கு நீ போய் உன் பொண்டாட்டி கூட எவனாச்சும் செல்ஃபி எடுத்தா நீ விடுவியா? அவனுக்கு நாகரிகம் தெரிஞ்சிருக்கு, சரி போய் தொலைங்கடா அப்படின்னு சொல்லி மன்னிச்சு விட்டான். அவனுங்களும் மனுஷங்க தான்டா, அவனுங்கள ஏன்டா போய் சும்மா சும்மா நோண்டிட்டு இருக்கீங்க?
बॉयफ्रेंड है वो भाई, ये देखो वो देखो कर दी ना इस भाई ने।
அவனுக்கு போட்டோ மட்டும் எடுத்தா பரவாயில்ல, இடுப்புல கை வைக்கிறது, ஷோல்டர் மேல கை வைக்கிறது, இதெல்லாம் என்ன மாதிரி சிவிக் சென்சரா? சென்ஸே இல்ல. வெள்ளக்காரி கிட்ட செல்ஃபி எடுத்து நீங்க என்னடா பண்ண போறீங்க? உன் பொண்டாட்டிட்ட செல்ஃபி எடுத்தா கூட அது சந்தோஷப்படும். இந்தியா அப்படின்னு சொன்னாலே ஒரு மட்டமான பயலுக அப்படின்னு சொல்லி பேர் வாங்கி வச்சிருக்கானுங்க.
बोलो यार, अब वो भागेगी तब तक पता नहीं भाई Indians को क्या ही तगड़ा क्रेज है, देखता रहा पहले। अब I hope so कुछ बदतमीजी ना करें ये।
இதெல்லாம் ஒரு அபியூஸ்னு கூட அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது பாருங்களேன். உன் அக்கா தங்கச்சி மேல நீ கையை வச்சு ஒருத்தனை போட்டோ எடுத்துக்க விட்டுருவியா? ஏண்டா பார்த்தாலே அருவாளை தூக்கிட்டு போற, உனக்கு அடுத்தவன் வீட்டு பொண்டாட்டினா இளிச்ச வாய்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. ஐயால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி.
இது மட்டும் இல்ல, இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டமும் இருக்கு.
Why, why do you want my photo?
Ji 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 ए, एक तो फोटो तुल selfie selfie one selfie one selfie
But why? Why my photo?
you.
ஒரு டூரிஸ்ட் வந்து இந்தியா கேட்டுக்கு வந்திருக்காங்க. லோக்கல்ல அசிங்கப்படுத்தினது பத்தல, அங்க ரெண்டு கப்பிள்ஸ் போயிட்டு இருந்துப்பாங்க ஆட்டுக்கு. அவங்கள பிடிச்சி வலுக்கட்டாயமா செல்ஃபி எடுக்கணும்ட்டு அவனுங்க காரி துப்பாத குறையா, கெட்ட வார்த்தை தான் பேசல, பார்வையிலே காரி துப்பிட்டாங்க.
No, no, why?
मैं Welcome India, one selfie, one selfie.
It's okay. No, thank you.
<laughs> আরে ভাই, তো যেমন কি দেখছে ভাই, আংরেজ জানি না তো কি কহবো শালা, কি কইলে না কইলে কিছু বুঝতে পারলি একদম।
ஆளையும் மண்டையும் பாத்தீங்களா? பான் பராக் துப்பி போட்ட மாதிரி. அவன் ஃப்ரெண்டே துப்பியிருப்பான் போல மண்டையில. வெளிநாட்டுக்கார மாதிரி மண்டைய நல்லா கலர் கோழி குஞ்சு மாதிரி வச்சுக்கிட்டா மட்டும் பத்தாதுடா, அவனுங்க மாதிரி கொஞ்சமாச்சும் சென்ஸ் வேணும். நீ வெளிநாட்டுல போகும்போது ஒரு நாலு வெள்ளைக்காரங்க பசங்க வந்து அவன் பொண்டாட்டி கூட போட்டோ எடுக்கணும்னு சொன்னா நீ செருப்பை கழட்டு அங்கனே அடிக்க மாட்டேன்.
একটু দেখা ভালো লাগলো, ঠিক আছে কিনা? তো কেমন লাগলো তোমরা কমেন্ট করে কও।
அதுலயே அவன் பாருங்க ரொம்ப அப்செட்டா வேற சொல்றான், என் கூட செல்ஃபி எடுத்துக்க மாட்டாங்க. இதுவே உள்ளூர்காரிக்கிட்ட உன் சில்மிஷத்தை காமிச்சிருப்ப வெட்டிருவா. இப்ப உள்ளூர்ல இந்த வேலையை பாக்குறாங்களா, இப்ப வெளியூருக்கு போறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தடவலை போட்ட பிறகுதான் அவனுக்கு தெரியுது கேமரா இருக்குங்கிறதே. எப்படி பாத்துக்கோங்க எவ்வளவு தைரியம். அவனுங்க ஊர்ல குடிச்சுப்புட்டா ஒன்னு ரெண்டு பேர் அட்டகாசம் பண்ணுவான், மத்தவன் எல்லாம் வீட்டுல போய் தூங்கிடுவான். இவனு என்னடானா அங்க போயிட்டு குடிச்சு புட்டு தடவுறது, மோந்து பாக்குறது. என்னடா நாயாடா நீங்க மார்கழி மாசத்துல மோண்டுகிட்டு பேண்டுகிட்டு திரியறதுக்கு. ஆனா மக்களே, யூகேல நிறைய சம்பவம் நடக்குது. இங்க இருந்து படிக்க போவாங்க தெரியுமா சில பேரு, அவனுங்க என்ன மாதிரி வேலையை தெரியுமா பார்ப்பாங்க?
Yeah. <laughs> Yeah.
So, twenty pounds, please.
Huh?
twenty pounds.
For what?
I just cleaned your window.
You just gave it a quick wipe. So, like, I'm, I'm confused. twenty pounds.
அதாவது என்னன்னா இருபது பவுண்டு கொடுன்னு கேக்குறா. எதுக்குன்னா நான் உங்க காரை தொடச்சேன்ல இருபது கொடு. ஏமா நீயுமா? இந்தியன்ஸ்ல ஆம்பளைங்க தான் முட்டா பயலுகனா, பொம்பளை பிள்ளைகளும் அதுக்கு சலித்தது இல்லை அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணிட்டான்.
Yeah, yeah. I mean, that's, that's the, it's cost of living, sir.
What you, what do you mean that's cost of living? Who's living in that? You, you, you're crazy. You just gave my look. I'm, I'm, first of all, I'm having, you can see my hazards are on, you know. I'm having car problems as it is, you know. You've, I've looked down, yeah, I've looked up, and you're, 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 you're the one wiping my screen. I didn't ask you to do anything, and, and, and now you want money. You crazy?
twenty pounds. I need twenty pounds. I just cleaned it.
Okay.
அவன் காரை அவளே தொடச்சிட்டு மிரட்டுறா, இருபது குடு, this is cost of living. எதுமா cost of living? இந்த மாதிரி ராபரி பண்றதா?
And, and I,
Can I please have twenty pounds?
I, no, you cannot. I need Kim Kardashian.
You can't go. I'm going to stand in front of you.
Nothing's happened for me.
Can't go if you don't give me that twenty pounds.
I can go where.
என்ன சொல்றான்னு கவனிச்சிங்களா? மரியாதையா இருபது பவுண்ட குடு, அப்படி இல்லைன்னா குறுக்க போய் நான் படுத்துருவேன்.
வேலையை முடிச்சு கஞ்சியை குடிக்கணும். நீயா கரெக்டா
மூதேவி மூதேவி, வண்டி எங்க நிக்குது, இவன் எங்க விழுவுறான் பாத்தியாடா?
Wherever I want to go.
No.
What do you mean?
No, you can't.
Why would you ask for twenty? But you,
You will knock me down before. No, it's cost of living. It's twenty pounds going rate, okay?
you can't. You can't. This is highway robbery. You can't. You can't wipe someone's car.
Robbery?
Yeah.
I'm not a robber.
Yeah, you're.
அவன் பொறுமையா ராபரி பண்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்றாப்ல. உடனே நான் நான் திருடனா நான் திருடனா என்ன மாதிரி ரியாக்ஷன்ரா? ஏய்,
Cost of living.
You must. You're making a lot of money with this, isn't it? Ripping people off. That's what you're doing.
twenty pounds. Shut up. twenty pounds.
எடுக்கிறது பிச்சை, அதுல எகத்தாளம் வேற. Shut up twenty pounds.
பாத்தியா? வேமாடு இல்லன்னா அவங்க எடுத்துருவாங்க. சூட்டாரு. சரி, இருக்கிறது பத்தாயிரம், இன்னும் பதினஞ்சாயிரம் வேணுமே.
எழுதி வச்சுக்கோங்க. இப்போ யூஎஸ்ல எப்படி ட்ரம்ப் வந்து அடிச்சு ஒவ்வொரு இந்தியனையும் துரத்துறானோ, கூடிய சீக்கிரம் யூகேலயே இது நடக்குதா இல்லையான்னு பாரு. ஆஸ்திரேலியால ப்ரொட்டஸ்டே நடந்திருக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இங்க வந்து விசா கொடுத்து அவனுங்க நம்மளுடைய வேலையை வந்து அபகரிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கூடிய சீக்கிரம் எல்லா பயிலையும் அடிச்சு பத்தி விட்டு இந்தியாவுக்கு துரத்த போறாங்க. இந்தியன் கவர்மெண்ட் கதற போகுது. ஒரு சின்ன பொண்ணுங்க, ஒரு டீன் கேர்ள், டைம்ஸ் நோவெல்லாம் இந்தியா விட்டு கிழிச்சிட்டான்.